Hi friends, welcome to OWN STYLE COOKING. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தார்சைத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலேருந்து பார்த்தாலே ஒரு beach நல்லா தெரியும். ஸோ அந்த beach தான் பார்க்க போகிறோம். அது வந்து ரொம்ப ஃபேமஸ். அதோட பிளேஸே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ அந்த place எப்படி இருக்குங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த beach வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலேருந்து ஒரு 5 மினிட்ஸ் கூட டிஸ்டன்ஸில். ஸோ சட்டுன்னு போயிடலாம். 800 மீட்டரா? இது வந்து பார்த்தீங்கன்னா darsait school இருக்குல்ல, இந்தியன் ஸ்கூல், அதோட ஜூனியர் ஸ்கூலோட பேக் சைடு என்ட்ரன்ஸ். இப்போ அந்த ரெண்டு பில்டிங்க்கு நடுவில் தான் அந்த என்ட்ரன்ஸ் இருக்கு. ஸோ அது வழியே போனோம்னா அந்த ஸ்கூல் போயிடலாம். பேக் சைடு இருக்குது ஸ்கூல் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரோடு போகும். அதில் வந்து ஃபர்ஸ்ட் கட்டில் வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். இதில் தான். ஆமாம், இதுதான் கரெக்டு. அப்படியே நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா தார்சைத்தோட வியூ பாயிண்ட் பார்க்கலாம். அது நம்ம இன்னொரு நாள் பார்க்கலாம். இதுதான் வந்து beach லொக்கேஷன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாதி ஏரியா. நம்ம ஆற்றுலலாம் தண்ணி வரும்ல, தண்ணி வந்து கடலில் சேரும்ல. ஸோ அந்த பாயிண்ட் அங்கேருந்து தண்ணி வருது பாருங்க. ஸோ அங்கேருந்து தண்ணி வருது. ஸோ இப்போ ரீசெண்டாக மழை பெஞ்சதுனால அங்கேருந்து தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக வந்து கடலில் போய் கலக்கிற இடம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா darsait beach. ஃபுல்லாக வந்து போட்டு. இந்த சைடு ஃபுல்லாக ஃபிஷ்ஷிங் ஏரியா தான் போட்டு. அதே மாதிரி இந்த சைடும் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு தான். இங்கே பீச்சில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலேருந்து பார்க்குறப்ப நிறைய சின்ன சின்ன போட்டு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஷிப்பு கூட அடிக்கடி போகும். மத்ரா சூக் போகிறப்பெல்லாம் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஷிப்பெல்லாம் அப்படியே நிப்பாட்டி வச்சுருப்பாங்க. நான் கூட நினைப்பேன், இது எப்போவுமே இங்கே தான் இருக்கு போலயே, மூவ் ஆகுமா என்னங்கிறத. ஏன்னா போகிறப்பெல்லாம் அங்கே ஒரு 2-3 ஷிப்பு வந்து அங்கேயே தான் இருக்கும். ஆனால் இன்றைக்கி தான் பார்த்தோம் ஒரு ஷிப்பு வந்து அப்படியே மூவ் ஆகி போச்சு. நம்ம வீட்டிலேருந்து பார்த்தோம், அதுக்குள்ளே இங்கே வரதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் ஆகிடுச்சு. ஸோ நிறைய போட்டு சின்ன சின்ன ஷிப்பு எல்லாமே போகிறத பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நைட் டைம் ஆச்சுன்னா இப்போது அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய சின்ன சின்ன ஷிப்பு ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ கடலில் அங்கங்கே நிப்பாட்டி போட்டிருப்பாங்க. நைட் ஆனால் பார்த்தீங்கன்னா லைட்டு ஆன் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ அந்த கடலுக்குள்ளே நைட்டு அந்த ஷிப்போட லைட்டு மட்டும் நல்லா தெரியும். மேபி நைட் ஏதாவது போட் ஏதாவது கிராஸ் ஆகிறப்ப எதுவும் வந்து இடிக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக மேபி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதமாதிரி நிறைய பார்க்க முடிஞ்சுது. ஸோ இன்னைக்கு நைட்டு நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன்.
அம்மா பீச்சுக்கு அம்மா அங்க போக மாட்டாங்க.
போலாமா? அங்கெல்லாம் போக மாட்டாங்க. ஆனால் இந்த ஏரியாவில் மட்டும் ஏன் இவ்வளோ டெப்த்தாக இருக்கு?
பீச்லலாம் இப்படிதான் டப்டா இருக்கும்.
ஆமாம்,
We can go.
Fish பிடிக்கிற நேரம் டேரெக்டாக இங்கே தான் வரும்னு நினைக்கிறேன். darsait beach வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே இந்த darsait ஏரியாவை பற்றி பார்க்குறப்ப நிறைய பேர் வந்து ஃபிஷ் வந்து பிடிச்சிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் இழுக்கு இழுக்க ஃபிஷ் நிறைய வந்துட்டே இருந்தது. அந்த மாதிரி இருந்தது. இந்த மாதிரி ஏரியாலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷு பிடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் வந்து கரை ஓரத்துலேருந்தே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்கிறாங்க. இன்னைக்கு கூட ஒருத்தர் வந்து தூண்டில் போட்டுட்டு தான் இருந்தாரு. நம்ம இருட்டாக போகிறதுனால நம்ம சீக்கிரம் வந்தாச்சு. அப்படியே பார்க்கலாம், ஏதாவது ஃபிஷ் ஏதாவது மாட்டுதா, இல்லை ஃப்யூச்சரில் நம்மளும் ஏதாவது ஃபிஷ் ஏதாவது பிடிக்கலாமான்னு பார்ப்போம்.
Baby.
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த போட்டில் வந்து யாருமே வரல. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நைட் ஆனதும் லைட் வந்து ஆன் ஆயிடுச்சு. மேபி வந்து ஆட்டோமேட்டிக் லைட் சிஸ்டம்னு நினைக்கிறேன். சோலார் லைட் வச்சு செட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால தான் கடலுக்குள்ளே போட்டு நிற்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காகவே நைட் பார்த்தீங்கன்னா லைட் தெரியும். டே டைமில் வந்து ஆஃப் ஆயிரும். உங்களுக்கு அந்த ஸ்டோனாக இருக்குல்ல, அதை தாண்டி பார்த்தாலே தெரியும் எவ்வளோ ஷிப்பு நிற்கிங்கிறது. மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நல்லா வந்து டார்க்காக ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் வந்து இந்த ஷிப்லலாம் லைட்டு போட்டு பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஒரு நைட் வியூவில் சென்டரில் ஒரு லைட்டிங் செட்டப்போட இருந்தால் எவ்வளோ அழகாக இருக்கும். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அலை வந்து கம்மியாக தான் இருக்குது. ஸோ அதனால் நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா ரொம்ப டெப்த்தும் இல்லை, நல்லா இருக்குது இந்த இடத்துல. மெயினாக என்னென்னா கொஞ்சம் இந்த வாக் பண்ணுற மாதிரி கொஞ்சம் சைடில் வந்து போட்டு விட்டுருந்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்த ஒரு லைட் வந்து ஆன் ஆகி ஆன் ஆகி ஆஃப் ஆகுதுல, பிளிங்க் ஆகி ஆகி. இது வந்து நம்ம ஊரில் இந்த கலங்கரை விளக்கம்லாம் பெருசாக இருக்கும்ல, ஸோ அது வந்து பெரிய பெரிய போட்டுக்கு ஷிப்புக்கெலாம் இருக்கும். இது வந்து சின்ன சின்ன போட்டுங்கிறதுனால அந்த போட் பாயிண்ட்டை அந்த ரேம்பை வந்து நோட்டிஃபை பண்ணதேக்காண்டி அந்த லைட் வந்து வச்சுருக்காங்க. சேம் டைம் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த தூரமாக அந்த இடத்துல சென்டரில் லைட் அடிக்குது பாருங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு சின்ன மலை மாதிரி இருக்குது. அந்த மலையை வந்து பாயிண்ட் அவுட் பண்ணுறதுக்காண்டி அந்த லைட் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ பிளிங்க் ஆகி பிளிங்க் ஆகி ஆஃப் ஆகும்.
இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாளில் வந்து போய் எடுத்தோம். இது வந்து அதே ஒரே beach தான், பட் ஆனால் ரெண்டு செக்ஷனாக இருக்குது. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏரியா ஃபுல்லாக வந்து பார்த்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஏரியா. இது வந்து அந்த ரேம்ப் மாதிரி மேலே ஏறி அந்த மலை மேலே ஏறி அதுக்கப்புறம் நம்ம அந்த சைடு கொஞ்சம் செப்பரேட்டாக இருக்குது. ஆனால் ரெண்டு பீச்சுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த நம்ம காரில் போனோம் அப்படின்னா ரெண்டையுமே வந்து ஜாயிண்ட் ஆகிறதுக்கான இடமும் இருக்குது. நீங்கள் அந்த பீச்லேருந்து இங்கே வந்திருக்கலாம், இங்கேருந்து அங்கே வந்து பார்த்துக்கலாம். இந்த வழியாக போகிறோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வியூ வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த சைடு போனீங்கன்னா அங்கே விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் நம்ம போய்கிட்டே இருக்கப்போ வந்து பார்த்திங்கன்னா லெஃப்டில் வந்து ஒரு ரூட் வந்து பிரியும், ரெண்டாக வந்து பிரியும் உங்களுக்கு. ஸோ அந்த ரூட்டில் போன இப்போ இந்த லெஃப்டில் நீங்கள் போனீங்க அப்படின்னா நம்ம அந்த சைடில் உள்ள பார்ட்டுக்கும் அந்த நம்ம வந்து போய்க்கலாம். ஸோ மேலேருந்து பார்க்குறப்ப வியூ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்கும். ஒரு ஃபோட்டோ ஷூட்க்கு எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு பிளேஸுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் லாஸ்ட் வீடியோவில் காமிச்சது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அலை வந்து கம்மியாக இருந்துச்சு. அப்போ நார்மலாக நமக்கு தரெல்லாம் நல்லா தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மழைக்கான அந்த புயல்லாம் இது பண்ணியிருந்தாங்கல்ல, மழைக்கான அந்த காற்றுலாம் அதிகமாக அடிக்கும் அப்படின்ட்டு இந்த லாஸ்ட் வீக்கில் தான் பண்ணியிருந்தாங்க. அந்த டைமில் தான் போயிருந்தோம். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா அலை வந்து நல்லா ஸ்டார்டிங் டைமு அலை வந்து நல்லா அடிச்சுட்டே இருந்துச்சு. ஸோ அதுக்கும் இதுக்கும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ அந்த வியூ எல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் darsait beachனு அடித்தாலே உங்களுக்கு வந்து லொக்கேஷன் தெரியும். ஸோ நீங்கள் டேரெக்டாக வந்து மேப் போட்டே வந்துடலாம். ஸோ ரெண்டு பீச்சையும் வந்து கனெக்ட் பண்ணுற இடம் வந்து அந்த சென்டரில் இருக்குல்ல, ஸோ அது மூலமாக நம்ம வந்து அந்த சைடும் போய்க்கலாம், அந்த சைடும் போய்க்கலாம். நான் ரெண்டு சைடில் எது பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா நான் வந்து இதுதான் சொல்லுவேன். ஏன்னா வியூ வைஸும் ரொம்ப நல்லா இருக்குது, ப்ளஸ் அங்கே இருக்கிற அந்த இடங்களும் ஓகே ஓரளவுக்கு நல்லாயிருக்கு. பட் ஆனால் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணால் நல்லாயிருக்கும். ஸோ இதையும் நீ அப்படியே கடைசி வரைக்கும் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
இங்கே ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா போட்டெல்லாம் நல்லா கெட்டி கெட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த சைடு தான் நிறைய போட்டு. நம்ம அந்த சைடு பார்த்ததை விட இந்த சைடு தான் வந்து பார்த்தீங்கன்னா போட்டெல்லாம் நிறைய அதிகமாக இருக்குது. போட்டுக்கு மேலே பாருங்க, அப்படியே அந்த டேட்ஸ் மரம், டேட்ஸோட ஓலை இருக்குல்ல, அந்த ஓலையை வச்சு அப்படியே மேலே கவர் பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா உட்காந்து போகிறதுக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தென்னை மட்டைன்னு சொல்லுவாங்களா, அதே மாதிரி இங்கே டேட்ஸ் மரத்தோட மட்டையை வச்சு கட்டி வச்சிருக்காங்க. சூப்பராக இருக்குல்ல? எல்லா போட்லேயுமே அப்படி இருக்குது.
இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு நாள் வந்து எடுக்கிறேன். ஏன்னா அன்னைக்கே டார்க் ஆயிடுச்சுல்ல. ஸோ அதனால் நெக்ஸ்ட் டே ஒரு நாள் வந்திருந்தோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நம்ம வியூ பாயிண்ட் மேலே ஏறி வருவோம்ல, ஸோ அங்கேருந்து இன்னொரு ரோடு ஒன்று பிரியும். அதில் வந்தீங்க அப்படின்னா கரெக்டாக நம்ம அந்த வியூக்கு போயிடலாம். அந்த வியூ வரைக்கும், அந்த எண்டு வரைக்குமே நம்ம போகலாம். அங்கெல்லாம் கார் நிற்கிறது தெரியுதுல்ல, ஸோ அந்த எண்டு வரைக்குமே நம்ம போய் பார்க்கலாம். நாங்கள் வந்து இதில் ஸ்டெப் இருக்குது, ஸ்டெப்பில் இறங்கி அப்படியே வந்துட்டோம். ஸோ இந்த darsait beach வந்தீங்கன்னா அந்த எண்டு வரைக்கும் போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வியூ எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு.
ஸோ காய்ஸ், உங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த ஏரியா சைடில் வந்தீங்க இல்லைங்க இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸையும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you, bye.